ஸ்ரீசாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவர்யபதாப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரிமகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரகான் சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாதலார்க்கித்ய புங்கே கோதா தஸ்யை நமயினவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிருப்பாவை பல்பதிகம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாள் செல்லும் சூடிக் கொடுத்த சொற்கொடியே தொல்பாவை பாடி இரளவல்ல பல்விளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கி. கீழ்வானம் வெள்ளெந்தெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தமகான் மிக்குள்ள வெள்ளகடம் போவான் போகின்னாரப் போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பற கொண்டு மாவாய் பிளந்தானே மந்தரமாட்டியா தேவார தேவனை சென்று நாம் இசைவித்தால் ஆவாவன் நாராயண் திரளையிலோரெம்பாவாய். பாகவத சுப்பிரபாதம் மூணாவது. நேற்றே எழுப்பின பாகவதர்களுக்கென்னும் அதிகமான பக்தி பராகாஷ்டை உடையவர்கள். இவாளெல்லாம் எழுப்பிண்டு போச்சுன்னா கண்ணுடைய சம்பர்க்கம் விதாகம் சுலபமாக கிடைக்கணும் என்று சொல்லி அதுக்கு மறுபடியும் இவா முனிவர்கள் இன்னத்தா உள்ளே இருக்கிறவா யோகிகள், யோகிகள் எழுந்திருக்க மாட்டா, முனிவர்கள் கைங்கரியவர்களாக இருப்பா. ஆகையினாலே அடையாளம் கேட்கிறா. எழுதுறது போச்சுன்னா பகவத் சுப்பிரபாதம் பாடினவா தொண்டரடிப்பொடியாழ்வார் இது திருப்பள்ளி எழுச்சி பாடினார். ஆனா பாகவத சுப்பிரபாதத்தை பாடினாள் ஆண்டாள். அதுதான் ஏத்தம். ஆண்டாளுக்கும் பெரிய மிச்சம் இடத்து என்னோட ஏத்தம்னு பாகவத சுப்பிரபாதம் பண்ணி அப்புறம்தான் பெருமாள் போக போகிறார். முதல் பெருமாள் சுப்பிரபாதத்தை அஞ்சு பாசுரத்தால் பாடி பாகவத சுப்பிரபாதத்தை பத்து பாசுரத்தால் பாடுறா. வியாக்கியானத்தை அப்படி சொல்றா. அதுதான் சொல்லியிருந்திருக்கு. ஸோ இந்த பாகவத இந்த ஆய்ப்பெண்ணே எழுப்பிறதுக்கு வந்தப்போ அடையாளம் கேட்கிறா, போது விழுந்துரா. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்றது பார்த்தாலே கீழ்வானம் ஈஸ்டர்ன் ஸ்கை, அந்த கீழ்வானமானது வெள்ளென்றது. சூரியோதயம் ஆச்சுன்னா காத்தால வேளை வெளிச்சம் வருது, அது போறாதா அப்படின்றா. சரி, இவன் என்ன சொல்றான்னா, உங்களுடைய மூஞ்சி பார்த்தாலே, உங்களை மூஞ்சி வெள்ளை இருக்கிறதுனாலே அதனுடைய ஷேடோனாலே வெள்ளமாயிருக்கு அப்படின்னு இப்படி சொல்றான். ஆனா அதை வேண்டாம், வேற அடையாளங்கள் சொல்லுங்கோ அப்படின்றா. எருமை சிறு வீடு மெய்வான். சரி, மாடுகள் எருமைகள் எல்லாம் மெய்யிருக்கு கொண்டு காத்தால என்று பரந்தனகான். சரி சரி, நமக்கு பாகவத எல்லாரும் நாம் யோசனை பண்ணிருக்கோம். அவளெல்லாம் வந்தாளா? அடுத்தடுத்தலையே கொஸ்டின் கேட்கறது. அதுக்கு என்ன, மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றார் என்று போதாமல் காத்து. ஒருவாளெல்லாம் ஒன்னை கூட்டிண்டு போனாதான் அவனுடைய நமக்கு கண்ணபிரானுடைய சம்பர்க்கம் கிடைக்கும். நாங்கள் இருந்த இடத்துக்குள்ளே இந்த ஆயர்களெல்லாம் கண்ணனையும் பெண் பெண் பெண்டா பெண்டாட்டிகளையும் சேராதபடி பெற்றிருந்தவர். இப்போ அவளே மழைக்காக சேர்ந்து நோன்பு நோக்க சொல்லியிருக்கிறதுனால இந்த அவகாசத்தை நாம எடுக்கக்கூடாது. ஆகையினாலே எல்லாரும் வந்திருக்கா. போவான் பிள்ளைகள் மிக்குள்ள பிள்ளைகளும் இருக்கிற எல்லாரும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. போருக்கு போகலாம் போர்வாளரும் தடுத்து உன் வாசல் முன்னே கொண்டு வந்துட்டு இருக்கா. உன்னை கூவுவான் வந்து நின்னோம், உன்னை கூட்டிண்டு போகணும் எல்லாரும் வந்திருக்கா. கோ போர்வாளையும் நிறுத்தி இங்கு வந்து கூட்டிண்டு வந்திருக்கோம். ஏன் என்ன என்ன அப்படித்தான் இது இருக்கு அப்படின்னா, கோதுகலமுடைய பாவாய் இருக்கிறாய், குதூகலமுடைய பாவாய் இருக்கிறாய். கண்ணபிரான் என் பெண் பிள்ளை இடத்துக்குள்ளே குதூகலம் வச்சிருந்தனாலே கூதுகலமுடையான கூதூகலமுடையான் வியாக்கியானம் பண்றார். கோதுகலுடைய பாவாய் எழுந்திராய். கண்ணபிரானுக்கு ரொம்ப பிரியானவள் நீ போச்சுன்னு நமக்கெல்லாம் ஈஸிலி கனெக்ஷன் கிடைக்கும். பகவத் ரெண்டு பேரையும் பெறலாம், ஊராருக்கான பறவையும் பகவானை சேவிக்கும்படியான பறையும் ரெண்டுத்தையும் பெறலாம். நாங்கள் கூடியிருந்து குளிர்ந்திருக்கலாம். ஆகையினாலே நீ கோதுகளுடைய பாவாய் ஆக இருந்தனாலே எழுந்திராய். எல்லாரும் மொத்தாரும் போகாது, இங்கே வாசல் முன்னாடி வந்து நிற்கிறா.
சரி, வந்து என்ன பண்ணணும்? ஒரு பிள்ளை இருக்கிறார். அதுக்கு சொல்ற பாலி பறை கொண்டு ரெண்டு பறை, அந்தரங்க பறை பகிரங்க பறை. பகிரங்க பறை ஊராருக்கு நல்லதாகணும். மழை வந்து கண்ணனோட சேர்ந்து கண்ணன் மனசு பண்ணா என்னோடும் கொடுக்குறான். பிளஸ் நமக்கு என்ன கைங்கரியம் ஆகிய நமக்கும் கைங்கரியம் கிட்டும், அவளுக்கும் மழை வரம். பா பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரமாட்டியா. அவன் யார் கண்டுகிறான் அப்படின்னா மாவாய் பிளந்தானை அகங்காரத்தை போக்கினவன். சுவாமிதேசிக்கனை சொல்றான். மல்லரை மாட்டியா கோபதாபங்களையும் போக்கி நமக்கு இருகளுடையான இடைஞ்சலையெல்லாம் போக்கினவன் நமக்காக அந்த ரெண்டு விருத்தாந்தத்தை சொல்றார். கள்ளத்திகடன் தலைக்கரிய காலோச்சின்னு அந்த விஷயம் சொன்ன மாதிரி இங்க ரெண்டு எம்பெருமானுடைய ரெண்டு விஷயத்தை சொல்றார். கேசிகந்தாவானவன் மாவாய் பிளந்தவன், சந்தனமாட்டினவன் சாணூர முஷ்டிகாசுரர்களை கொன்னவன். அப்பேர்வன் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவன் நீ வந்திருக்கிறதுனாலே கோதுகனுடைய பாவாய் வந்திருக்கிறதுனாலே ஆவாரென்று நமக்கும் அருளும். ஆகையினாலே நீ வரவேண்டியது அப்படின்னு பிரார்த்தனை. ஸோ விஷயம் என்ன? பாகவத பிரதிபத்தி எல்லாருடையும் இருக்க வேண்டியது. பகவானுக்கன்னம் பாகவத்தால் உயர்ந்தவர்கள் பத்து பேர். பகவான் அஞ்சு சுப்பிரபாத பாசுரமாச்சின்னா பாகவதாளுக்கு பத்து பாசுரத்தை சொல்லியிருக்கிறதுனாலே இந்த பாகவதே கண்ணனுக்கு ரொம்பவும் வேண்டுவளாக இருந்திருக்கிறதுனாலே நீ வந்து அடியவங்களுடைய கூடியிருந்து குளிர்ந்து அனுபவிக்கும் விஷயத்துக்கு நீயும் வந்து சேர வேண்டும் பிரார்த்தனை செஞ்சு முடிக்கிறார். ஆகையினாலே விஷயம் என்னன்னா பாகவத்தால் துணையிலேயே காரியங்கள் ஆக வேண்டியது தெளிவுபடுத்தி பாசம் முடிக்கிறார். அஸ்மன் கிருதமாரம்பம் யதிசேகரபத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.